உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி எதிர்நோக்குகின்ற தடை, தாமதம், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டுவிட கணபதியுடைய புராணத்தில் இருந்து வாஞ்ச கல்ப கணபதி தியான மூல மந்திரத்தை சிரமப்பட்டு மனதில் ஏற்றிக்கொண்டு முறைப்படி ஜபித்து வந்தார் உங்கள் வாழ்விலே பொருள் சேர்க்கை, பெரியோருடைய நட்பு, செல்வ நிலை உயர்வு கிட்டுவது உறுதி. குரு உபதேசம் பெற்று படித்தால் கூடுதல் பலன்கள் கிடைக்கும் என்பதை அன்பர்கள் மனதிலே நிறுத்த வேண்டும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 4/3/2024, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் மாசி 21வது நாள். திருவாரூர் தியாகராஜர் சுவாமி பவனி, திருத்தணி முருகன் பாலபிஷேக், சங்கரன் கோவில் கோமதி அம்மன் மலர்பாவாடை தரிசனம். இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 7:30 வரை, பிறகு 9:30 10:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை. குளிகை மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய திதி நவமி நள்ளிரவு கடந்து அதிகாலை 3:18 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் கேட்டை காலை 11:56 வரை. யோகம் சித்த அமிர்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பரணி, கார்த்திகை. சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி ரிஷப ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ்பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், கேது நட்சத்திர பெயர்ச்சி மார்ச் 4 முதல் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு செல்வமும் வெற்றியும் குவிய போகுது. வேத ஜோதிடத்திலே ராகுவும் கேதுவும் நிழல் கிரகங்களாகும். இந்த இரண்டு கிரகங்களும் பாவ கிரகங்களாக கருதப்படுகின்றன. ராகு மற்றும் கேது ஒரு ராசியிலே 18 மாதங்கள் வரை பயணிக்கும். அதோடு இந்த ரெண்டு கிரகங்களும் எப்பொழுதும் வக்ர நிலை, அதாவது பின்னோக்கியே பயணி. இதில் கேது எந்த கிரகங்களுடன் சேர்ந்தாலும் பல மடங்கு பலனை தருகின்ற அமைப்பை உடையவர். அதே வேளையில் கேது அசுப பலன்களை கொடுக்க தொடங்கி விட்டால் தாங்க முடியாத அளவிலே பிரச்சனைகளை தரும். முக்கியமாக பணம், குடும்பம் மற்றும் ஆரோக்கியத்தில் ஏராளமான பிரச்சனைகளை உண்டாக்கும். அந்த வகையிலே இன்னும் ஓரிரு நாட்களிலே கேதுவின் நட்சத்திர பெயர்ச்சி நடக்க உள்ளது. ஜோதிடத்தின் படி கேது 2024 மார்ச் 4ஆம் தேதி சந்திரனின் அஸ்தம நட்சத்திரத்திற்கு செல்ல உள்ளார். இந்த நட்சத்திரத்திலே 2024 நவம்பர் 10ஆம் தேதி வரை பயணிப்பார். அஸ்தம் நட்சத்திரத்திற்கு சந்திரன் செல்வதால் சில ராசிக்காரர்களுக்கு அபீரிதமான நன்மைகளும் இன்னும் சில ராசிக்காரர்களுக்கு மோசமான பலன்களையும் பெறலாம். இப்பொழுது கேதுவின் நட்சத்திர பெயர்ச்சியால் நல்ல பலனை பெறும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இந்த பதிவிலே காணலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு 6வது இடத்திலே கேது உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்கள் சிறப்பான பலன்களை பெறுவார்கள். அதோடு குரு ரிஷப ராசிக்கு செல்வதால் கேதுவால் நல்ல பலன்களை பெறக்கூடும். முக்கியமாக கடன் பிரச்சனைகளில் இருந்து விடுபடக்கூடும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள வேலைகள் வெற்றிகரமாக முடியும். தாய் வழியால் நல்ல செய்திகளை பெறுவீர்கள். சட்ட விஷயங்களிலே வெற்றி கிடைக்கும். உங்கள் எதிரிகளை வீழ்த்துவீர்கள். உங்கள் வேலைகளிலே இருந்து வந்த தடைகள் நீங்கும். முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மாணவர்கள் நல்ல வெற்றியுடன் நிதித்தன்மையும் பெறுவார். அடுத்தது சிம்மராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு தனம், குடும்பம், வாக்கு என்று சொல்லப்படுகின்ற செல்வ வீட்டிலே, அதாவது இரண்டாவது வீட்டிலே கேது உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்கள் அற்புதமான பலன்களை பெறுவார்கள். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். நீண்ட நாட்களாக நிலுவையிலே உள்ள வேலைகள் வெற்றிகரமாக முடியும்.
நீண்ட நாட்கள் கடின உழைப்புக்கு பலன் கிடைக்கும். அதுபோல நீண்ட நாட்களாக சந்தித்து வந்த பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். குடும்ப வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்ப உறுப்பினரிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் முடிவுக்கு வரும். ஏப்ரல் 30 தேதிக்கு பின்பு கேது உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள வழிவகை செய்வார். அடுத்தது மூன்றாவது ராசி தனுசு ராசி. தனுசு ராசியின் 10வது வீட்டிலே கேது உள்ளார். இதனால் நீண்ட நாட்களாக நிலுவையிலே உள்ள வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும். ஏப்ரல் 30 தேதிக்கு பின்பு கேது உங்களுக்கு சிறப்பான பலன்களை வாரி வழங்குவார். ஏனெனில் மே 1ஆம் தேதி குரு ராசியை மாற்றுகிறார். இதன் விளைவாக குடும்பத்தினருடன் போதுமான நேரத்தை செலவிடும் வாய்ப்பு கிடைக்கும். அற்புதமான இந்த பரிகார வழிகாட்டுதல் உங்களுக்கு பயன் கொடுக்கும். அன்பர்களுடைய கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலை 8 மணி அளவிலே, மாலை 6 மணி அளவிலே மார்ச் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்பட்டு கொண்டு இருக்கிறது. அதையும் கேட்டு கூடுதலாக 2 மணிக்கு ஒவ்வொரு நாளும் தினப்பலன் ராசி பலனும் சொல்லப்படுகிறது. அதையும் கேட்டு அதிக நன்மைகளை நீங்கள் பெற வேண்டும் என்று உண்மையாக கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதியாக திகழ்கின்ற கடைசி பகுதியாக விளங்குகின்ற 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷ ராசி. இன்று செலவுகள் சற்று அதிகரித்து தான் காணப்படும். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. அவ்வப்பொழுது பலருக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வந்து போக இடம் உண்டு. வெளி இடங்களில் சாப்பிடும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். எதிர்பாராத இடத்தில் இருந்து அவ்வப்பொழுது கிடைக்கும் உதவிகள் உங்களுக்கு ஆறுதல் தரும். குடும்பத்திலே சுபகார பேச்சு வார்த்தைகள் அலைச்சலை தந்தாலும் கூட இறுதியில் எல்லா சாதகமான நிலைகள் நடந்தேறும். வழக்குகள் சிலருக்கு இறுதியிலே சாதகமாகும். அதே சமயத்தில் எதையும் ஒரு முறைக்கு இருமுறை அலைந்து திரிந்து தான் முடிக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகிறது. முடிந்த வரையில் நிதானமாக செயல்படுங்கள். உத்தியோகத்தில் உடன் இருப்பவர்கள் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கவில்லையே என்ற ஏக்கமும் ஏற்பட இடம் உண்டு. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் அதிகரித்து காணப்பட்டாலும் உடல் ஆரோக்கியத்திலே நீங்கள் கூடுதல் கவனம் எடுக்க வேண்டும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி இடங்களில் சாப்பிடும் சமயத்தில் கூடுதல் கவனத்தோடு இருந்து கொள்ளுங்கள். எதிர்பாராத இடத்தில் இருந்து அவ்வப்போது உதவிகள் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்குகள் இறுதியிலே சாதக நிலையை எட்டும். அதே சமயம் எதையும் ஒரு முறைக்கு இருமுறை அலைந்து திரிந்துதான் முடிக்க வேண்டும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பலாபலனை கேட்பதற்கு முன்பு இன்று மதியத்திற்கு பிறகு அவர்களுக்கு சந்திராஷ்ட தினம் தொடங்குவதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைக்க கூடாது. மேலும் வாகனங்களை இயக்கும் போது கூடுதல் கவனத்தோடு இயக்க வேண்டும். மதுரை மீனாட்சி அம்மனின் தொடர் நிலை வழிபாடு சந்திராஷ்ட தின தீட்சணியை ரிஷபராசிக்காரர்களுக்கு பொறுத்த மாட்டிலே அதிக அளவிலே குறை. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இங்கிதமான பேச்சால் எல்லாரையும் கவருவீர்கள். பிள்ளைகளின் புது முயற்சிகளை ஆதரிப்பீர்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புது அத்தியாயத்தை தொடங்கும் நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கவர்ச்சியாக பேசி காரியத்தை முடிப்பீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளுடைய புதிய முயற்சிகளை ஆதரிப்பீர்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எதிலும் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்கள் சிலர் கேட்ட உதவிகளை செய்வீர்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். புது பொருள் வந்து சேரும். வியாபாரத்தில் நவீன யுக்திகளை கையாளுவீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் ஏற்பீர்கள். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலே வெற்றியும் பெறுகின்ற ஒரு சூழ்நிலை உண்டு. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொந்த பந்தங்கள் சிலர் கேட்ட உதவியை செய்வீர்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது பொருள் வந்து சேரும். வியாபாரத்தில் நவீன யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன் எப்படி இருக்கும் என்றால், உங்களின் நீண்ட நாள் ஆசை ஒன்று நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். பிரபலங்கள் உதவுவார்கள். பழைய கடன் பிரச்சனை கட்டுக்குள் வரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். மதிப்பு கூடும் நாள். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களின் நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். பிரபலங்கள் உதவுவார். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தை புது இடத்திற்கு மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். பிரியமானவர்களுக்கு சிலவற்றை விட்டு கொடுப்பீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் நம்பிக்கையை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். நினைத்தது நிறைவேறும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதிலும் வெற்றி பெறுகின்ற சூழ்நிலைக்கு எட்டிச் செல்வீர்கள். பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய நம்பிக்கையை பெறுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பாராட்டுவார்கள். நினைத்தது நிறைவேறுகின்ற நாளாக இருக்கும். துலாம் ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இதுவரை இருந்து வந்த கோபம், டென்ஷன் நீங்கி எதிலும் ஒரு தெளிவு பெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். பணப்புழக்கம் கணிசமாக உயரும். தோற்ற பொலிவு கூடும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் சக ஊழியருடைய ஆதாயம் நன்மை படக்கும் நாள் இது. நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இதுவரை இருந்த கோபம் நீங்கி, டென்ஷன் நீங்கி நல்ல நிலைமையை எட்டுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். பணப்புழக்கம் கணிசமாக உயரும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் சக ஊழியருடைய ஆதாயமும் உங்களுக்கு நன்மையும் கிடைக்கும் நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடலிலே ஒரு வித சோர்வு, உற்சாக குறைவு தென்படலாம். அதனால் மனதை நீங்கள் உற்சாகமாக வைத்துக் கொள்ள பாருங்கள். கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்து தான் செல்ல வேண்டியது இருக்கும். அதிக அளவிலே அலைச்சல் தென்படும். நெருங்கியவர்களை கூட அதிக அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். பேச்சில் கூட அதிக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் ஒரு விதமான சோர்வு, உற்சாக குறைவு தென்படலாம். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவி இடையே அதிகம் விட்டு கொடுத்து தான் செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நெருங்கியவர்களை கூட அதிகமாக அனுசரித்து செல்ல வேண்டிய நாள் இது. பேச்சில் கூட அதிக நிதானம் தேவை. தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். உறவினர் நண்பர்களால் ஆதாயம் உண்டு. சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். சாதிக்கின்ற நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சத்தம் போடாத சாதனையை செய்வார். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை நம்பி முக்கியமான பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். அதனால் கவனமாக இருக்க வேண்டும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொண்டு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்களை மதிப்பார். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். மாலையிலே குடும்பத்துடன் தெய்வ பணிகளிலே ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர் உதவிகரமாக இருப்பார்கள். நண்பர்கள் வகையிலே சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்ததை விட கூடுதலாய் கிடைப்பது மகிழ்ச்சி தரும். இன்று வாராகி தேவியை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சொத்து சேர்க்கை உண்டாகும். மாலையிலே குடும்பத்துடன் தெய்வ பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பு இருக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்கள் வகையிலே சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். காரியங்களிலே சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் முடிந்துவிடும். எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பிடிவாதமாக நடந்து கொள்வார்கள். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நண்பரிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். உறவினர்கள் வகையிலே சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் வீண் விவாதம் செய்வதை தவிர்க்கவும். இன்று முருக பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் காரியங்கள் முடிந்து வெற்றியை ஏற்படுத்தும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பரிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். உறவினர் வகையிலே சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தேவையான பணம் கையில் இருக்கும். காரியங்கள் முடிவதிலே தாமதம் ஏற்பட்டாலும் முடித்து விடுவீர்கள். இளைய சகோதரரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். உறவினர்கள் மூலம் கிடைக்கும் தகவல் மகிழ்ச்சியை தரும். உணவு வகையிலே அலர்ஜி ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் சற்று கவனமாக இருக்கவும். வியாபாரம் வழக்கம் போல் நடைபெறும். இன்று துர்க்கையை வழிபட காரியங்களிலே வெற்றி கிடைக்கும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தேவையான பணம் கையில் இருக்கும். காரியங்கள் முடிவதில் தாமதம் ஏற்பட்டாலும் முடித்து விடுவீர்கள். உத்தரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேற்றும் வாய்ப்புகள் உண்டாகும். உறவினர்கள் மூலம் கிடைக்கும் தகவல் மகிழ்ச்சியை தரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் வழக்கம் போல் நடைபெறும். இன்று துர்க்கையை வழிபட காரியங்களிலே வெற்றி கூடும்.
இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.